தேவன் பேர் இருக்கிற டிசையர் குறைஞ்சா நீங்க தேவனோட இல்லைன்றதுக்கு அடையாளம். ஒரு நாளை தொடங்குறப்ப தேவனில் தொடங்கி ஒரு இரவை சந்திச்சு முடிக்கிறப்ப தேவனில் முடிகிற ஒரு பழக்கம்தான் உங்களுக்கு தாகத்தை உண்டு பண்ணும். வறண்டு போன இடத்துல, விடாய்த்த இடத்துல, தண்ணீரற்ற இடத்துல ஒருவன் சொல்றான், ஆண்டவரே அதிகாலையில் உம்மை தேடுகிறேன், ராஜாமங்களில் உம்மை நினைக்கிறேன், நான் என் நாளை காலையில உம்மிலே தொடங்கி என் இரவை உம்மிலே முடிக்கிறேன், என் நாளெல்லாம் முழுவதும் என் வாஞ்சை, ஆசை, விருப்பம், தாகம் எல்லாம் உம் பேரில் இருக்கிறது அப்படின்னு தாவீது சொல்றாரு. உங்க ஆசை, வாஞ்ச, தாகம் ஆண்டவர் மேல எவ்வளவு இருக்குது என்பதை செக் பண்ணீங்கன்னா நீங்க கர்த்தரோடு கூட எவ்வளவு கிட்ட இருக்கிறீங்க, இல்லை எவ்வளவு தூரம் இருக்கிறீங்கன்னு தெரியும்.